November twenty fifth அமித்தோடைய birthday and I I think that you know I think all our wishes together வந்து um, அவர் வந்து uh, ஏத்துப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். அவருக்கு போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன். Yes, he's a gentleman. Yes, அவர் வந்துட்டு இன்னும் ஆன் the ஸ்பாட்ல அவர் வந்து பாயிண்ட் வச்சா இன்னும் நல்லா இருக்கும்னு நானும் ஃபீல் பண்றேன். ஆனா I think இப்போ அவருக்குள்ள அந்த இருக்கிற அந்த ஸ்பிரிட் வந்து இன்னும் வெளில வருது இல்ல. He took some time to அது அது உள்வாங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்காரு. But I see that in him now and I am hoping that இந்த இந்த கம்மிங் வீக்ல வந்து அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃபுட்ல விளையாடுவாரு அப்படின்னு நான் நம்புறேன். Thanks again. Vote பண்ணதுக்கும் சரி, எமோஷனல் சப்போர்ட்டுக்கும் சரி, um, நான் வந்து உங்களோட டிஎம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் எவ்வளோ முடியுமோ நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். I hope that I have reply to all your D Ms. நிறைய பேர் வந்து நடுராத்திரியிலலாம் வந்து எனக்கு ஓட் போட்டுட்டேன்க்கா அப்படின்லாம் அனுப்புறீங்க. It is so heart warming. It's so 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 heart warming. I I only have thank you. வேற எதுவுமே இல்லை என்னால் வந்து ஆம், எனக்கு சொல்லறதுக்கு இந்த வாட்டி வேற எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு ஆனஸ்ட் ரிக்வெஸ்ட் ஒன்று வச்சோம். அண்ட் அதுக்கான லவ், அதுக்கான எமோஷனல் சப்போர்ட், அதுக்கான wishes, I am so happy. Thank you very much. அடுத்தடுத்த வாரங்களில் அவர் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அது அவர் இன்னும் நல்லா பண்ணுவாருன்னு நான் ஆக்சுவலி நம்புகிறேன். And I I hope, please, இந்த இந்த லைவ்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்பப்போ எனக்கு டிஎம் பண்ணுறது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. I feel so happy. அதனால அது மட்டும் நிறுத்திடாதீங்க. Please keep sending me all your favourite Amit moments and I will definitely இது பண்ணுவாங்க. மேம், என் புருஷன் தான் நீங்க போடுற டைலாக் பாரு உள்ள என் புருஷன் தான் சொன்னாங்க பாத்தீங்களா? ஆமாமா, அது டாஸ்க்கு நடுவுல அவங்க சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி அவங்களுக்கு கேட்டுருச்சு அப்படின்ட்டு. இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து பார்த்து அந்த பாட்டு தாங்க. It's okay, it's gonna be good fun. Okay, so thank you. அதே மாதிரி uh, அடுத்த வீக்கெண்ட் வந்து அமித்தோடைய தம்பியோடைய கல்யாணம். அவர் வந்து அந்த கல்யாணத்தை மிஸ் பண்றாரு இந்த பிக் பாஸுக்காக. ஸோ உங்களோட குட் வைப்ஸ் அவருக்கு. Definitely he'll be a little emotional. ஏன்னா Amit தம்பி வந்து அமித்தை விட ஒரு எட்டு வயசு சின்ன பையன். ஆம், Amit வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபாதர்லி ஃபீலிங்ல தான் அவரை பார்த்துருக்காரு ஹோல் லைஃப். ஸோ அதை மிஸ் பண்றாரு அப்படிங்கிறது வந்துட்டு he has அது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்காரு பிக் பாஸுக்குள்ள. ஸோ அவர் வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் எமோஷனல் ஆவார் இந்த வாரம். But all of us can send positive energy and love you so much. Thank you so much from நிஜமா என்ன நம்ம ஃபேமிலி சைட்லேருந்து எல்லார் சைட்லேருந்தும் thank you very very much.